நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தெருநாய்களை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று கடந்த ஆண்டே வந்து நான் ஒரு நீண்ட பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அரசாங்கத்திற்கு எப்படி நாம் உதவியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு பதிலுக்காக தான் வந்து நான் அந்த பதிவை போட்டேன். ஏன்னா தெருநாய்களால் வந்து வருடத்திற்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுகிறார்கள், நாய்க்கடியால் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேராதாச்சும் வந்து அந்த நாய்க்கடியால் வந்து இறக்கிறார்கள். இது வந்து ஒரு மிக கொடூரமான விஷயம், கொடிய விஷயம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட பதிவு ஒண்ணு போட்டேன். அதே போல அதற்கு தீர்வு சொன்னேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாய்களை வந்து பராமரிப்பதற்கு எப்படி பாத்தீங்கன்னா அரசாங்கத்துடைய நிலம் இருக்கும். அந்த அரசு நிலத்தை ஒரு 2 ஏக்கரோ 3 ஏக்கர் அந்தந்த பகுதியில அந்தந்த மாவட்டத்துல ஒரு 2 ஏக்கரோ 3 ஏக்கரோ அந்த நிலத்திற்கு ஒரு வேலி போட்டு அதை பராமரிப்பதற்கு பாத்தீங்கன்னா, ஏன்னா ப்ளூ கிராஸ் எஸ்பிசிஏ போன்ற அமைப்புகள் இருக்கு. இவங்க தான் பாத்தீங்கன்னா நாய்களை அடிச்சா கூட கேள்வி கேட்கறதுக்கும் நம்ம மேல வழக்கு போடுவதற்கும் வருவார்கள். அதனால் அவர்களிடத்துல அந்த ஒப்படைச்சிருங்க. அரசாங்கம் வந்து ஒரு நிதி ஒதுக்கி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா அவர்கள் அந்த நாய்களுக்கு உணவு அளிப்பதற்கும் அந்த நாய்களை பராமரிப்பதற்கும் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது வந்து சமூகத்தில் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சிலர் பாத்தீங்கன்னா, அதாவது பாத்தீங்கன்னா சிலர் நான் யார சொல்றேன்னா இந்த நாய்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மனுஷனை அடிச்சா கூட கேள்வி கேட்கறதுக்கு ஆளே வர மாட்டாங்க. ஆனா நாய்களை அடிச்சா கூட உடனே கேள்வி கேட்கறதுக்கு வந்து சில அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள் ஓடி வந்துருவாங்க, நம்ம மேல வழக்கு போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த நாய்களால் மக்களுக்கு எந்த அளவிற்கு தொல்லையாக இருக்கிறது திருநாய்களால், அதாவது பாத்தீங்கன்னா எவ்வளவு குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளவு பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதனை இவர்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பங்களால வாழ்வாங்க, கார்ல போவாங்க, கார்ல போயிட்டு அப்படியே போயிடுவாங்க. நாய்களுடைய பிரச்சனைகள் அவருக்கு தெரியாது. அவர் வீட்டுல நாய்கள் வளர்ப்பார்கள். ஆனா தெருநாய்க்கள் என்ன செய்யும், தெருநாய்களால் எப்படி பாதிப்பு, யாராருக்கு பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தெரியும். இந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் கடிச்சு கொத்துறது பாருங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த வலி என்னான்ட்டு. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் முன்னாடி கூட அந்த நாய்களுக்கு கடித்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆடுகள் இறந்தன. இது போன்ற நிறைய சம்பவம் நடந்து கொண்டேதான் இருக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த நாய்கள் பாத்தீங்கன்னா நம்ம வண்டி ஓட்டு போயிட்டே இருப்போம், திடீர்னு குறுக்கல வந்துரும், நம்ம விழுந்து அடிபடுவோம், ஒரு சிலர் சாவார்கள். இது போன்ற நிறைய விஷயங்கள் இந்த தெரு நாய்களால் மக்கள் அவதிப்பட்டு கொண்டு வருகிறார்கள். இதற்காக தான் நான் ஒரு பதிவு போட்டேன், அதற்கு தீர்வும் சொன்னேன். பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் கூட கடந்த மாதம் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு கடுமையான தீர்ப்பு, அருமையான தீர்ப்பு, சரியான தீர்ப்பு வழங்கியது. உடனடியாக இந்த 2 மாத காலத்துக்குள்ள வந்து இந்த நாய்கள் எல்லாம் வந்து அகற்றி விடுங்கள், தெருநாய்கள் சுற்றி திரியும் தெருநாய்களை அகற்றி அதற்கு ஷெல்டர் என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணிடுங்க, ஆனா தெருல நாய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதன் பேர்ல பாத்தீங்கன்னா டெல்லி, கேரளா போன்ற மாநிலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாய்களை அகற்றும் பணியில் இருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வந்துவிட்ட பிறகு பாத்தீங்கன்னா நிறைய அமைப்புகள், நாய்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நாய்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு விஷயத்த இந்த நாய் ஆர்வலர்களுக்கு நான் பார்த்து கேட்கிறேன், அவர்களை பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வலி தெரியும். யார் எது வேண்டுமானாலும் பேசிக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம் அந்த நாய்க்கடியால் பாதிச்சிருக்குன்னா அவங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். அவர்களுக்கு தெரியக்கூடிய வலி வந்து உங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காக தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி அமைப்புகளும் சரி, இந்த நாய்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப குரல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க நாய்க்கு ஆதரவாக. இப்ப அரசாங்கம் என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயத்த நான் சொன்னேன். நீங்க நிலத்தை ஒதுக்கிட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு வேலியை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பராமரிப்புக்கு இந்த SPCA blue cross பண்ற அமைப்புகளுக்கு நிதி ஒதுக்கினா அவங்க பார்த்துப்பாங்க. நாய்களுடைய வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா எண்ணி பாத்தீங்கன்னா 8 வருஷத்துல இருந்து 10 வருஷம் தான் அதிகமான அதனுடைய வாழ்க்கை பயணம். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிடும், செத்துரும் நாய்ங்க நார்மலாவே. இப்போ தெருநாய்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வயசுக்கு மேலதான் இருக்கு. சோ இந்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணாங்கன்னா ஒரு 3-4 வருஷம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெருநாய்களே இருக்காது. அதே போல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஈஸி மெத்தட் அரசாங்கத்துக்கு நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். ஒரு ஈஸி மெத்தட் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாய் ஆர்வலர்கள் இருக்கிறாங்க. நாய் ஆர்வலர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த தெருநாய்களை அகற்றுவது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்து கொண்டிருக்கார்கள். யாரு? மாளிகையில வாழக்கூடிய இந்த நாய் ஆர்வலர்கள், மாளிகையில் வாழக்கூடிய நாய் ஆர்வலர்கள். இப்போ அரசாங்கத்திற்கு நான் ஒரு சின்ன ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். யார் யார் இந்த மாதிரி நாய்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ தெருநாய்களை பிடித்து கொண்டு போய் ஒரு 10 நாய் அவங்களுக்கு பராமரிப்புல விட்டுருங்க. யாரு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா இந்த நாய் ஆர்வலர்கள், அவங்க வீட்டுல இந்த பங்களால இருக்கக்கூடியவர்களா எங்க இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு 10 நாய், அவங்க அந்த 10 நாயை பராமரிக்கணும் சாகர் வரைக்கும். அதே போல எல்லா நாய்களையும் நம்ம வந்து பிரித்து கொடுத்துருந்தோம் சொன்னா அரசாங்கத்துடைய வேலை பளு கம்மியாகும். இது ஒரு ஈஸி மெத்தட் தான் இது. ஸோ இது வந்து மக்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதே போல இந்த நாய்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்களா அவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விஷயத்தை அரசாங்கம் உடனடியாக செய்தால் இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி யாரும் பேசுவதே இல்லை. சமூக அக்கறையே யாருக்குமே இருக்காது. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த நாய்களால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நான் தெளிவா சொல்றேன், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 5 லட்சம் பேர் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த ரேபிஸ் என்னும் கொடிய தொற்று நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு நான் பல முறை சொல்லிட்டேன் நாய்க்கடியால். ஆனால் பாத்தீங்கன்னா இதற்கு ஆதரவு நிறைய வந்து நாய்களுக்கு ஆதரவாக நிறைய ஆர்வலர் பேசுகிறார்கள். இது அரசாங்கத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஹிண்ட், ஈஸி மெத்தட். நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும், இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்ணிட்டா இந்த நாய் ஆர்வலர்கள் பேசிக்கொண்டே இருக்காரு பாத்தீங்களா, அவர்களும் வாயை மூடிப்பாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா உச்ச நீதிமன்றம் கடுமையாக சொல்லிவிட்டது. திருப்பி மறுபடியும் யாராவது நாய்களுக்கு ஆதரவாக வந்தீங்கன்னு சொன்னாங்க உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியாச்சு. ஸோ அத்தையும் மீறி வராங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த தெருநாய்களை பிடித்து போயிட்டு யாரா நாய் ஆர்வலர்கள் இருக்காங்களோ அவங்க வீட்டுல ஒரு 10 10 நாய் கட்டி போட்டுருங்க, அவரை வச்சு பராமரிக்கட்டும், அவ்வளவுதான். எல்லாருமே முடிஞ்சிடும். இப்ப அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல பாத்தீங்கன்னா வாழக்கூடிய மக்கள் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் வந்து சுமூகமான தீர்வு. இது உடனடியாக அரசாங்கம் எடுத்து செய்தால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.